காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் திமுக சார்பில் முப்பத்தி ஒன்றாவது முப்பத்தி இரண்டாவது வார்டில் இந்திய கூட்டணி திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பு. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டாவது வார்டுகளில் வட்ட செயலாளர்கள் ரவி, பெருமாள் ஏற்பாட்டில் இந்திய கூட்டணியில் திமுக சார்பில் போட்டியிடும் செல்வத்தை ஆதரித்து வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. இதில் குமார் தெரு, கண்ணப்பன் தெரு, தேசியபாளையம் தெரு, நாகலூத்து தெரு, கோட்ராம்பாளையம் தெரு அதனை சுற்றியுள்ள பல்வேறு வீதிகளில் திமுக சார்பில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் கலந்து கொண்டு வாக்குகள் சேகரித்தார். மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், மாநகர தலைவர் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கே பி சீனிவாசன், மண்டல குழு உறுப்பினர் சாந்தி சீனிவாசன், பகுதி செயலாளர் தசரதன் திலகர், காங்கிரஸ் பகுதி தலைவர்கள் காஞ்சி காமராஜ், சப்தகிரி பார்த்தசாரதி, காங்கிரஸ் மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் சாதிக் பாஷா, மாநில நிர்வாகிகள் பத்மநாபன், அரங்கநாதர் நகர் அன்பு, டேவிட், தணிகைவேல், விடுதலை சிறுத்தை கட்சி மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், திருமாதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பல்வேறு தெருக்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் வஜ்ரவேல், வட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வட்டக்கழக நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சி நிறைவாக கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன் நன்றிகளை தெரிவித்தார்.